ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் டிஸ் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மீன ராசியில் விழுகின்றன. மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான். அப்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? நல்லா இருக்குமா, இல்லை மீடியமாக இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறார். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆண்டு கிரகங்களை நம்ம கையில் எடுக்கிறோம். சனி பகவான். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போது ஏழரை சனி கமிட் ஆகிருக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு. ஏழரை சனின்னா ஒரு சுமார் ஒரு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் ரவுண்டாக தான் இருக்கும். அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டாக சனி பகவான் ரெண்டாவது ரவுண்டாக வருவார். So more than fifty five அப்படி பார்க்கும் பொழுது ஃபிஃப்டி அண்ட் அபவ், அது மூணாவது ரவுண்டு வர்றவங்களுக்கு கொஞ்சம் உடம்பப்படுத்துவார். முதல் ரவுண்டு பிள்ளைகளை பத்தொம்பது வயசுன்னா பிள்ளைங்க படிப்பு வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, கொஞ்சம் எதிர்பார்த்த மார்க்கு வராது. இது முதல் ரவுண்டு. அதுக்கு பரிகாரம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஏற்றிக்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும்.
இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் சனி அப்படி எடுத்தோம்னாக்கா செலவினங்கள் ஏற்படும், அசுப செலவும் சேர்ந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசிக்கு இருக்குது. ஏழரை சனினாலே அதுவும் பன்னெண்டில் சனி அசுப விரய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. விரயம் விரயம்னா செலவாகிறது. அது சுப விரயமாக இருக்கலாம், அசுப விரயமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை வந்து சுப விரயமாக மாற்றிக்கிட்டிங்கனாக்கா இந்த அசுப விரயத்துக்கு அசுப விரயங்கள் ஏற்படும். அது இல்லாமல் போகிறதுக்கு நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கணும். டேலண்ட்டாக ஏழரை சனி நடக்கிறவங்களெல்லாம் சுப விரயம் காசு பணம் இருந்ததுன்னு சொன்னால் எதாவது வீடு வாங்க, மனை வாங்க, க வண்டி வாகனங்கள் வாங்க, ஏதாவது கடன் காட்சிகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களை ஒன்றும் பண்ணாது. இல்லைப்பா கடன் இல்லைப்பா, நான் கையில் மிச்சம் தான் வச்சுருக்கிறேன்னா அந்த மிச்சம்லாம் சொச்சமாக மாறிடும், கம்ப்ளீட்டாக காலி பண்ணுறோம். ஏதாவது ஒரு செலவு, வீண் செலவு, தண்ட செலவு வரும், மருத்துவ செலவாகலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு அசுப செலவில் கொண்டு போய் நிறுத்தும். அதனால் அதை சுப செலவாக மாற்றி கொள்ளுங்கள். இதுதாங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக பன்னெண்டுலேருந்து பத்தாம் பார்வையாக எங்கே பார்க்குதுன்னா ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். இந்த ஒன்பதாம் வீடு அப்படின்னாக்கா உங்களுக்கு பாக்கியஸ்தானம். முதல் நாலு மாதம் தந்தை தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். வெளிநாடு போகிறவங்க எச்சரிக்கையாக போகணும். ஒன்பதாம் இடம் பாக்கிய குறைவு ஏற்படும். ஆனால் ஏப்ரல் வரைக்கும் தான். ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சனியும் பார்க்குறார், குருவும் பார்ப்பார். குரு எங்கே பார்ப்பார்னா அவர் குரு பயிற்சி ஆயிடுறார். ரிஷபத்துக்கு போய் அங்கேருந்து எட்டாம் பார்வையாக பார்ப்பார், இது ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது ஒன்பதாம் வீட்டை பார்க்குறதால உங்களுக்கு எல்லாமே ரெட்டிப்பு மகிழ்ச்சியாகவும் அது குரு ப பலனில் வரும்போது சொல்கிறேன். இப்போது இந்த சனி பகவான் இந்த ஒன்பதாம் வீட்டை இந்த நாலு மாத காலம் ரொம்ப பிரச்சனையை ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் குரு பார்வை பிரச்சனை இருக்காது, நல்லதாகவே நடக்கும். சரி, அடுத்தது ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு முதல் நாலு மாத காலம் மேஷத்தில் இருக்கிற குரு பார்க்குறார். அதுக்கப்புறம் எட்டு மாத காலம் குரு பார்க்க முடியாது இந்த சிம்மத்தை. அப்போ என்னன்னா அந்த எட்டு மாத காலமும் ஆறாம் இடத்தை பார்க்குறதால அதிகபட்சமாக எட்டு மாதம் இருக்கு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளால் தொல்லை ஏற்படும்.
நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். தாக ஆரோக்கியத்தி ஆக்கிய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இப்படி இந்த ஆறாம் இடத்தை எட்டு மாத காலம் சனி பகவான் பார்க்குறார். அவர் பன்னெண்டு மாதமாக பார்க்குறார். குரு பார்வை நாலு மாதம் இருக்குது, அது ரெக்டிஃபிகேஷன் ஆகிடுது. குரு பார்க்க கோடி நன்மை. அதுக்கப்புறம் அவர் பார்க்க முடியாது, ரிஷபத்துக்கு போயிடுறார். ஸோ இந்த எட்டு மாத காலம் உங்களுக்கு ருணரோக சத்துருஸ்தானம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். உங்கள் உடம்புக்கு தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. செலவினங்கள் ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். எச்சரிக்கை தேவை. இது சனி பகவானுடைய ஸ்தான பலம், பார்வை பலத்தை பார்த்தோம். வாட்டை போட்டு ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து ராசியிலேயே இருக்கிறார். ராசியிலேயே ராகு இருந்தால் என்ன என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, இன்றைக்கி காலையில் ஒன்று எழுந்து டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு நிலை வரும். அப்பப்போ இந்த ஆசிலேஷன் மைண்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்திரமான ஒரு எண்ணங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ராகு வந்து ராசியில் இருக்கார் அப்படின்னாக்கா ஏழில் கேது இருப்பார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியில் ராகு இருக்கும் பொழுது நீங்கள் பிறந்த காலத்தில் ராகு அங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொன்னாக்கா உங்களை கண்டிப்பாக வெளிநாடு அனுப்புவார். இல்லை இப்போ ராகு த தசை நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு ச சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இவர் மூணில் இருக்கிற குருவே வந்து உங்களை வெளிநாடு அனுப்புவார். ஸோ அப்படித்தான் இருக்குது. ஏன்னா பன்னெண்டில் வேறு சனி சனி பகவான். அது வந்து கும்பம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நீர் ராசி தான். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு நல்லது செய்யுமானா இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார், பிரம்மாண்டத்தை பண்ணுவார், கற்பனையை வளர்த்து விட்டுருவார். ஏதாவது ஒன்று பண்ணணும்னா அது பண்ணவும் முடியாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பெருசாக திங்கிங் வந்து பெரிய லெவலில் இருக்கும். கட்சியில் அது புஷ்ஷுன்னு ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. அதாவது ச சாதாரணமாக இருந்தால் அதை பண்ணிடலாம், இன்னும் அதை விட பெருசாக பண்ணணும் அதை விட பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு கற்பனையை வளர்த்து பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். அப்படி ஒரு நிலை. இதை பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவருக்கு.
அதனால் ராகு பொறுத்தவரையிலையும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பிர பிரம்ம அதாவது அது கூட ரொம்ப சிறப்பாகவே வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு வந்து இந்த சாஃப்ட்வேர் லைனில் இருக்காங்க பாருங்கள், இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டு, அதாவது இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த கம்ப்யூட்டர், அப்புறம் வந்து இன்டர்நெட்டு, இது மாதிரி லேப்டாப்பு, இது மாதிரி விஷயங்களில் கையாளக்கூடிய நிறைய அதை பற்றி நீங்கள் இது பண்ணக்கூடிய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சியான ஒரு காலகட்டமாக இது அமையும். சரி, இது ராகு பொறுத்தவரையிலையும் பார்த்துட்டோம். வாட்டை போட்டு கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழில் கேது இருக்கலாமோ? இருக்கக்கூடாது. அடா அடா அடா, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினை எல்லாம் வரும். நண்பர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும். ஏழில் கேது இருந்தால் இருக்கிற இடத்த சுருக்குவாருங்க. ஒரு பத்து பேர் நண்பன் இருந்தால் நண்பனே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டாந்துருவார் கேது. இருக்கிறத சுருக்குவார். ஆனால் முதல் நாலு மாதம்தான். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிடும் மே ஒன்றாம் தேதி. அந்த எட்டு மாத காலமும் இந்த குரு பார்வையில் கேது இருக்கிறதால முதல் நாலு மாதம்தான் கெடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுன்னு பிரச்சனையை கொண்டு வருவார் கேதை பொறுத்தவரையிலையும். ஆனால் கடைசி எட்டு மாத காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவ ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். இவரும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை தருவார். ஆன்மீகம் சொன்னால் இந்த கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வருவீங்க. இப்படி இந்த விஷயத்தை. ஆனால் ஏழில் இருக்கிற கேது பெருசாக நல்லது செய்ய மாட்டார். ஆனால் எட்டு மாத காலம் அவர் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த கெடுதலும் நடக்காது. அப்படி எடுத்துக்கலாம். எந்த கெடுதலும் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இல்லை. அதுதான். இப்போது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். குரு பகவான் பொறுத்தவரையும் உங்களுக்கு ராசிநாதன். அவர் ரெண்டாம் இடத்துல ஒரு நாலு மாத காலம்தான் இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல ஒரு நாலு மாத காலம் இருக்கிற வரைக்கும் நல்ல நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் இருக்கும். ஜாலியாக இருக்கும், சூப்பராக போகும். அதுக்கப்புறம் எட்டு மாத காலமும் குரு மூணாம் இடத்துக்கு போயிடுவார்.
மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அப்போது இளைய சகோதரர்களால் நல்லது நடக்கும். முயற்சி ஸ்தானம், எடுக்கின்ற முயற்சிகள் நல்லது நடக்கும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் தான் உட்காந்துருக்கார் அவர் குரு. அப்போ அத்துணை பேர்களுக்கும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடம் முக்கால் சுபம்னு சொல்லுவாங்க. அப்போது அவர் குரு இருக்கிறது சிறப்பு தான். அப்போ பார்வை பலத்தை நம்ம பார்க்குறோம். முதல்ல குருவாவது கேதுவை பார்ப்பார். எட்டு மாத காலம் கேதுவை பார்க்குறார். ஏன்னா அவர் மே மாதம் தானே வரார். அப்போ எட்டு மாத காலம் கேதுவை பார்க்குறதால கேது என்பது உங்களுக்கு ஏழாம் இடம். எந்த பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். நண்பர்கள் நண்பர்கள் உறவு நல்ல உறவாடக்கூடிய ஒரு அமைப்பு, உறவினர்களும் ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது, ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது அதே குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் இன்னும் சிறப்பு தான். அப்போ த தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் அனுகூலம். வெளிநாடு செல்ல இருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஸ்பிரிச்சுவல்ஸ், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். தந்தையால் அனுகூலம், பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். அதுதான் ரொம்ப சூப்பர். ஒன்பதாம் இடம் அப்படின்னு குரு பார்த்தாலே, பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா பாக்கியத்தை எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமையப்போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு பதினோராம் வீட்டை குரு பார்க்க போகிறார். பதினோராம் இடத்தை குரு பார்த்தா எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, எல்லாம் லாபமயமாக மாறப்போகிறது. அப்போ ப ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் சூப்பர் இல்லையா? ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம். அப்போது உங்களுக்கு பார்த்தா கோடீஸ்வர யோகம், குபேர அந்தஸ்து. ஏன்னா குரு கேது காம்பினேஷனாலே கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ஒரு நிலை.
ஒன்பதாம் வீட்டை பாகிஸ்தானத்தை பார்க்குறாரா, அப்புறம் வந்து பதினோராம் வீட்டை பார்க்குறாரா. அப்போ பதினோராம் இடம் என்பது சர்ப்ளஸ். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும், நல்ல சம்பாத்தியம் வரும், பேங்க் பேலன்ஸ் உயரும். அப்போ அதெல்லாம் வச்சு நீங்கள் சுப செலவுகள் பண்ணலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், தோட்டத்துறவு வாங்கலாம், இப்படி கார் வாங்கலாம், நல்லது நடத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படும். இப்படி உங்களுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தாலும் சரி, நண்பர்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா சனி பன்னெண்டுலேருந்து செலவினங்களை தரார். ராகு ஒன்றும் பெருசாக கொடுக்க போகிறதில்ல, கேது பெருசாக கொடுக்க போகிறதில்ல. குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நாலு மாதம் நல்லா கொடுக்குறார். எட்டாம் மூணாம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஓரளவுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு ஐம்பது விழுக்காடு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஒன்றும் மோசமாக இருக்காது, ரொம்ப ஓஹோன்னு எதிர்பார்க்க முடியாது. மீனராசி அன்பர்களுக்கு இதுதான் நிலை. மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓரளவுக்கு சுமாரான ஒரு ஆண்டாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு நல்லா கேட்டீங்க. ஒரு சுமாரான ஒரு ஆண்டாகத்தான் இது விளங்கப் போகிறது. Because of ஏழரை சனி அண்டு ராகு கேதுனுடைய பிடியில் இருக்கிறதாலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்ச்சியோடும் நடந்து கொள்ளுங்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.